கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் மூன்றாம் திருநாள். திருவோண நட்சத்திரம், மகர ராசி, பௌர்ணமி திதி. திருவோண நட்சத்திரங்கிறது காலபுருஷனுக்கு பத்தாம் வீடு, மகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். அதுலேயுமே சந்திரனுடைய நட்சத்திரமாகிய திருவோண நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய இந்த ஒரு திருநாளிலே காமாட்சி அம்மன் வழிபாடு செய்வது ஆவணி மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதில் சாதுர்மாசிய விரதமும் ஓடின்னு இருக்கு. அஞ்சு மூத்த பெண்களுக்கு, சுமங்கலி பெண்களுக்கு, தாய்மார்கள் மாதிரி உங்களுடைய தாய் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஐந்து பெண்கள் பெண்மணிகளுக்கு ஒன்றும் இல்லை, மஞ்சள் குங்குமம் வெத்தலை பாக்கு ஒரு அரை முழம் பூ கொடுத்து வணங்கும் பொழுது உங்கள் வீட்டில் சகல விதமான சௌபாகியமும் அஷ்ட ஐஸ்வர்ய கட்டாட்சமும் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். அதில் ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது இன்றைய நாள் மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மனசுக்கு நிம்மதி தரும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் தொடர்பு வருகிறது. உணவு தொழில், லிக்விட் சம்பந்தப்பட்ட தொழில், வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட தொழில், பிரயாணங்கள் சம்பந்தப்பட்ட தொழில், கடன் கொடுக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட எந்த ஒரு தொழிலில் நீங்கள் இருந்தாலும் அதே மாதிரி இந்த நாள் பிரயாணம் இருந்தாலும் அது பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். இன்றைய நாள் முழுக்க முழுக்க மூத்த பெண்கள் மிகப்பெரிய வெற்றியை கொண்டாடக்கூடிய நாள். ஏன்னா குரு பார்வையுடன் இன்றைய நாள் ஆரம்பிக்கிறது. ரொம்ப சந்தோஷமான நாளாக இருக்கப்படுது. குருமார்கள் வழிபாடு செய்துவிட்டு போகிறது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய உத்தமமான நாள். அதே மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் அதிர்ஷ்டத்தோடு செயல்படுத்தக்கூடிய நாள். ரொம்ப இந்த நாள் முழுக்க முழுக்க ரொம்ப ஆனஸ்ட்டாக இருப்பீங்க. யாருக்கும் வந்து ஒரு விஷயத்தை கூட நம்ம கெடுதல் பண்ணக்கூடாது. தெய்வ அனுகிரகம் நிறைஞ்சிருக்கிறதுனால இந்த நாள் மனசு மட்டும் கிடையாது, உடம்பும் செழிப்பாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. ஆரோக்கிய குறைபாடுகள் எது இருந்தாலும் நீங்கள் பெறக்கூடிய அற்புதமான நாள். காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் சந்திரன் இருக்கிறது, அந்த குரு பார்வையுடன் இருக்கிறனால கெடு பலன்கள் நடக்காது. அது என்னன்னா திடீர் செலவுகள், நல்ல காரியங்களுக்காக செலவுகள், சுபகாரியங்களுக்காக செலவுகள், சின்ன சின்ன விஷயங்களுக்காக செலவுகள், வீட்டுக்கு தேவையான ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் இன்றைக்கே வாங்கணும்னு ஒரு ப்ரெஷர் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். இல்லை திடீரென்று ஒரு பிரயாணம் இருப்பதற்கான ஒரு வாய்ப்புகள், சடன் சேஞ்ச் ஆஃப் பிளான்ஸ், இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, கடக ராசினா அதுக்கு அது அதிபதி வந்து சந்திரன் தான். அந்த சந்திரனுடைய நாள் முழு சுபராக இருக்கார். ஏன்னா நட்சத்திரமும் சந்திரனுடைய நட்சத்திரமாகிய திருவாதிரை நட்சத்திரம். இந்த நாள் பார்த்திங்கன்னா பௌர்ணமி திதி. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாள். ஏன்னா நிறையா பேரை நல்ல மனுஷாலுடைய சந்திப்பு ஏற்படும். யாருக்கிட்ட ஒரு சின்ன உதவி கேட்டாலும் அது கண்டிப்பாக நடக்கும். மக மனசு விட்டு பேசக்கூடிய பிராப்தம். அதாவது ஒரு எண்ணம் ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர்கிட்ட பாஸ் ஆகணும்னா ஃபஸ்ட்டு அதை பேசணும்னு தோணணும், அப்போ தான் நடக்கும். எல்லாருக்கும் அப்படி நடக்காது. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அற்புதமான நாள். அவ்வளோ ஒரு தீர்க்கமாக நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறாம் இடம்ங்கிறதுன்னு சந்திரன் உட்காரும் பொழுது உணவு தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த பெண்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் கொடுக்கும். ரொம்ப வேகமாக இருப்பீங்க. இந்த நாள் வந்து வேலைகள் எல்லாம் அதி வேகமாக செயல்பட்டு நல்ல பாராட்டுக்களை பெறக்கூடிய அற்புதமான நாள். அதே மாதிரி சுதந்திரமாக இருக்கணும்னு கொஞ்சம் விரும்புவீங்க. மற்றவங்களுடைய கண்ட்ரோலில் நம்ம இருக்கக்கூடாது, நம்ம கொஞ்சம் சுதந்திரமாக இருக்கணுங்கிற மாதிரி எண்ணங்கள் வரும். மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் உட்காந்துருக்காரு. மனோகாரகன் போய் அஞ்சாம் இடத்துல உட்காரும் பொழுது மனசுக்குரிய பாவகம்னா மூணாம் இடம், அது அதற்கு பரிணாமம் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் அரசியலுக்கு சம்மந்தப்பட்டது. யாரெல்லாம் புரோக்கரேஜ் அண்ட் கமிஷன் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் கலை உலகத்தை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்கள் இருக்கீங்களோ, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், மூத்த பெண் யார் இருந்தாலும் சரி, அவர்களுக்கெல்லாம் ரொம்ப யோகமாக இருக்கும். இந்த நாள் வந்து நிறையா, அதாவது உங்களை அதாவது ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தால் கூட அதை ரொம்ப ஈஸியாக உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும்னா தெய்வ அனுகிரகங்கிறது பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய நாள். இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் எதை செய்தாலும் பெரிய அளவுக்கு ஏற்றம். ஒரு சின்ன பிரயாணம் ஃபேமிலியோடு எங்கேயாவது போயிட்டு வருவீங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைய நாள் ஒரு மனசுக்கு திருப்தி கொடுக்கும். இனிமையான விஷயங்கள் நிறைய நடக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நான்காம் இடம்ங்கிறது சந்திரன் தொடர்பு வரும் பொழுது பொதுவாகவே பௌர்ணமி தினமாக இருக்கிறதுனால தாய்மார்கள் அம்மாவுடைய காலில் விழுந்து வணங்குவது உங்களுக்கு சகல விதமான சந்திர பலம் கொடுக்கும். சந்திர பலம் கொடுத்தோன்னா ஜல தோஷம், சந்திர தோஷம் இருக்காது. சந்திர தோஷம் இல்லைன்னா திடீர் செலவுகள் இருக்காது, திடீர் விரயங்கள் இருக்காது, திடீர் பயணங்கள் இருக்காது. எல்லாமே அந்த திடீருங்கிற கான்செப்டே இருக்காது. ஸோ மோரல்லஸ் ஹாப்பினஸ்ங்கிறது இருக்கும். அந்த நாள் என்னென்னா நிறைய பேர் சொந்த ஊரில் இருக்கக்கூடியவங்க வேறு இடத்துக்கு போயிட்டு வருவீங்க. அதே மாதிரி வீடு நிலப்பலன்கள் சம்மந்தப்பட்ட வியாபாரங்கள் இருக்கிறவங்களுக்கு நல்ல லிக்விடிட்டி ஏற்படும். அம்மா மேலே அளவு கட்ட அந்த பாசம் கொடுக்கும். நினச்சது எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேர் சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில தான் விருச்சிக லக்னத்தில் தான் வந்து சந்திரன் நீச்சம் அடைகிறாருங்கிறது மோரல்லஸ் உண்மை. ஆனால் இன்றைய நாள் அந்த சந்திரன் மூன்றாம் இடத்துக்கு போய் உட்காந்து பௌர்ணமி நிலவில் பயங்கர பிரகாசமாக இருக்கார். மனசு தெம்பும் தைரியமும் பயங்கரமாக இருக்கும். பிரயாணங்கள் இருக்கும். ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் ஏகப்பட்டது நடக்கும். இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும்னு இல்லை, நீங்கள் எதை பண்ணாலும் பிரம்மாண்டமாக செட் ஆகும். ஃபேமிலி லைஃப்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும். மனசு ஈஸியாக இருக்கும். மற்ற விஷயங்களை ரொம்ப கரெக்டாக ஹேண்டில் பண்ண முடியும். குவிக் குவிக்காக எல்லா விஷயத்தையும் முடிப்பீங்க. சகோதர சகோதரிகளால் ஏகப்பட்ட சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய நாள். சில பேருக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு கூட பிரயாணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நிறைய பேருக்கு பணமும் வரும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் க மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் பச்சை நிறம்.
Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சந்திரன் தொடர் வரும் பொழுது நா வன்மை இருக்கணும். அதாவது பேசக்கூடிய விஷயங்களில் உண்மைத்தன்மை இருக்கணும், பொய் பேசப்படாது. ரெண்டாவது, காலபுருஷனுக்கு பத்தாம் வீடுங்கிறதுனால வேலைகளில் இருக்கக்கூடிய நபர்கள் அந்த இடத்துல நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் ஈஸியாக நடக்கும். மெயினாக பொருளாதாரத்தில் காசு பணம் சம்மந்தப்பட்ட ஏதாவது வர வேண்டி இருந்ததுன்னா கூட வரும். சில பேருக்கு நல்ல செலவுகள் ஏற்படும். குரு பார்வை இருக்கிறதுனால கடகடன் நல்ல விஷயங்கள் நடக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், பற்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், இடது கண் சார்ந்த எந்த பாதிப்புகள் இருந்தாலும் நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். அகிலாண்டேஸ்வரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப சந்தோஷமான நாள். இந்த நாள் வந்து கண்டிப்பாக பிரயாணம் இருக்கும், தொலைதூர பிரயாணம், நல்ல நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள். வீட்டில் அத்தனை பேரும் ஃபேமிலி மட்டும் கிடையாது, ரிலேட்டிவ்ஸாக இருந்தாலும் சரி பெரிய சந்தோஷம் இருக்கும். நிறைய கன்ஃபியூஷன் ஸ்டேட் ஆஃப் மைண்ட்லேருந்து கிளாரிட்டிங்கிறது இருக்கும். சில இடங்களில் கன்ஃபியூஸ்டாகவே சுற்றின்னு இருப்பாங்க, அந்த கன்ஃபியூஷன் இருக்காது, ரொம்ப கிளாரிட்டி ஆஃப் தாட்ஸ் இருக்கும். வீட்டில் பெண்கள், மூத்த பெண்கள், இவர்கள் மூலியமாக நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள் இந்த நாள். ஆண்கள் பிரயாணங்கள் இருக்கும், பெண்களுக்கு சுப செலவுகள் இருக்கும். நிறைய இஷ்டமான விஷயங்கள்லாம் நீங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் உருவாகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அதுலேயுமே இன்றைய நாள் வந்து ராஜராஜேஸ்வரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வயலட் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்தில் சனி வக்ரம் பெறும் பொழுது பன்னெண்டாம் இடம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் சந்திரன், அதுவும் முழு சுபராக, அதாவது சந்திரனுடைய முழு ஒளி கிரகத்தில் இருக்கார். அதுவுமே பௌர்ணமி நிலவில் இருக்கார். அதனால் நல்லா வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம். இன்றைய நாள் வந்து கும்பராசி அல்லது கும்ப லக்னத்தில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கு இருக்கிற நிலைமை மாறணும், பாதிப்புகள் கொடுக்கூடாதுன்னு அருமையாக உட்காந்து நைட்டு ஏழு மணிக்கு அப்புறம் உட்காந்து தயிர் சாதம் நிலவுடைய வெளிச்சத்தில் உடம்புல படுற மாதிரி உட்காந்து சாப்பிடுங்க. ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். நிறையா வரவேண்டிய காசு பணம் பாக்கிகள் வசூலாகும். கடன் தொல்லைகள்லேருந்து வெளியே வருவீங்க. நிறைய நல்ல விஷயங்களுக்கு விரயம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சந்திர மௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். எதிர்பாராத தனலாபங்கள் கொடுக்கும். நிறைய நல்ல விஷயங்கள்ல நீங்கள் பங்கு பெறக்கூடிய வாய்ப்புகள், நட்பு வட்டாரங்கள் மூலியமாக பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், தனப்பிராப்தம் மிக அதிகமாக வரும். நல்ல பணம் வரும், நல்ல நம்பிக்கை வரும். மூத்த பெண்கள், அம்மா மாதிரி இருக்கக்கூடிய, தாய்மார்கள் மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள், அவங்க அத்தனை பேரும் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க.
எல்லாத்துலேயுமே சிறந்து வழங்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் இஷ்ட தெய்வத்தை நீங்கள் பிளான் பண்ணுங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. ராசியா நிறம் வயலட் நிறம். ஸோ இன்றைய நாள் யாருக்கு என்ன இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா, முதல் ராசி லக்னம் Meenam, இரண்டாவது Viruchigam, மூன்றாவது Kadagam. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேச்சனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோனு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.